உம்மை நோக்கி ஈர்க்கப்படுவதற்கும் உம்மிடத்திலே பற்று கொண்டிருப்பதற்கும் உம்மோடு நெருங்கி உறவாடுவதற்கும் எங்களுக்கு வாய்ப்புகளை தந்தருளும், நல் மனதை தந்தருளும். இவருடைய குடும்பங்களிலே ஆசீர் நிரம்ப செய்தருளும். இவருடைய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெங்கெல்லாம் இந்த ஒளியினுடைய திருக்கொடியினுடைய ஒளி வீசச் செய்வீராக. எங்கள் மக்கள் அனைவருடைய குடும்பங்களும் ஒளி பெற்று வாழ்வதற்கும் இவருடைய மக்கள் அனைவரும் உம்முடைய ஆசிரால் நிரப்பப்படுவதற்கும் இந்த திருவிழா காலங்களிலே உள்ளங்களில் இருக்கிற தேவைகளை, குடும்பங்களில் இருக்கிற தேவைகளை நம்பிக்கையோடு உம்மிடத்திலே எடுத்துரைத்து உம்முடைய ஆசிரை முழுவதுமாக பெற்றுக் கொள்வதற்கு நீர் எங்களுடைய ஊரின் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆசிரை தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அன்பு மக்களே, இப்பொழுது அனைவருக்கும் இனிய காலை உணவு வழங்கப்பட இருக்கிறது.
ஆமென்.
எனவே அதிலும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாலை வேளைகளில் இந்த வளாகத்திலே தான் வழிபாடுகள் நடக்கும். எனவே மாலையில் அனைவரும் இப்பொழுது வந்திருப்பது போல்.